அறியாமையினால் ஒரு காலத்தில் சாத்தானுடைய சேனையில் உற்சாகமாக பணியாற்றிய சவுல் இயேசுவை சந்தித்த பின்பு பவுலாக மாறி சாத்தானை எதிர்த்து இயேசுவிற்காக இறுதி வரை உறுதியாக நல்ல போராட்டத்தை போராடினார். அவர் சவுலாக இருந்தபோதும் அவர் ஒரு இஸ்ரவேல் வம்சத்தான், 8ஆம் நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர், பென்யமீன் கோத்திரத்தான், நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு பரிசேயன், நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி அவர் குற்றம் சாட்டப்படாதவர் என்று பவுலுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய காரியங்களில் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியாதது போலதான் காட்சியளித்தது. அவருடைய பக்தி வைராகியம் சபையை துன்பப்படுத்தும்படி இருந்தது. ஆனால் அவர் இயேசுவை சந்தித்த பின்புதான் தன்னை பற்றி உயர்வாக எண்ணி இருந்த காரியங்களும் தன்னை மேன்மையாக நினைத்திருந்த நினைவுகளும் எல்லாம் குப்பை என்று எண்ணினார். அவர் இயேசுவை சந்தித்த பிறகுதான் தான் இதுவரை இருந்தது சாத்தானுடைய சேனையில் என்று அறிந்து கொண்டு தேவனுடைய சேனையோடு இணைந்து கொண்டு நல்ல போராட்டத்தை போராடி முடித்தார். அதுபோல நாமும் இன்று யாருடைய சேனையோடு இணைந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம்? சாத்தானுடைய சேனையா அல்லது தேவனுடைய சேனையா? இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாமும் இயேசுவை சந்திக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருக்கலாம். நாம் தவறாமல் ஆலயத்திற்கு செல்கிறவர்களாகவும் அனுதினமும் வேதத்தை வாசிக்கிறவர்களாகவும் இருக்கலாம். நம்முடைய உபவாசங்களிலும் காணிக்கைகளை செலுத்துவதிலும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு இருக்கலாம். அப்படி இருந்தும் நாமும் பவுலை போல அறியாமையினால் சாத்தானுடைய சேனையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி இருக்குமானால் இயேசு நம்மை சந்திக்க நாமும் இடம் கொடுக்க வேண்டும். அதாவது நம்மிடம் காணப்படும் அறியாமைகளை அவர் நமக்கு சுட்டி காட்டும் போது பவுலை போல நாமும் அவைகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய சேனையோடு இணைந்து நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம்.